வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முப்பத்தி ஓரு அத்தியாயங்களில் இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் கேட்டாகிவிட்டது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நம் காற்றுவெளி சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள். இதை கேட்க விரும்புபவர்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் இருபத்தி எட்டு. வாசிப்பவர் மதுமிதா. திறமையை இனம் காண். ரயில் நிலையத்தில் என்னை நோக்கி நடந்து வந்தாள் அந்த பெண். அவளை வரவேற்கத்தான் ரயில் நிலையத்துக்கு போயிருந்தேன். நாங்கள் முன்பின் சந்தித்திருந்ததில்லை. மின் அஞ்சலில் அனுப்பி கொண்ட போட்டோ மட்டுமே அடையாளம் கண்டுபிடிக்க இருந்தது. அவள் என்னை நோக்கி நடந்து வருவதற்கு முன்னமேயே இரண்டு முறை அவளை கடந்து அவளை தேடிச் சென்றிருந்தேன். நான் கடக்கும் போதெல்லாம் என்னை திரும்பி திரும்பி பார்த்தவாறு அவளும் போனாள். அவள் முகமும் என் மின் அஞ்சல் பெட்டியில் வந்த முகமும் ஒன்றுதானா என்று என் மனதுக்குள் ஒட்ட வைத்து முயன்று கொண்டிருந்த போது முன்னால் சென்று கொண்டிருந்த அவள் விருட்டென்று திரும்பி என்னை நோக்கி வர ஆரம்பித்தாள். சரி, இது அந்த பெண்தான் என்று நான் உணர்ந்த அதே நேரம் முகம் முழுக்க சிரிப்பாக அருகில் வந்தாள். இருவரும் அடையாளம் கண்டுகொண்டு அறிமுகப்படுத்தி கொண்டோம். அந்த பெண் என்னுடன் பேச ஆரம்பித்த சில வினாடிகளிலேயே இன்றைய தலைமுறையின் கச்சிதமான உதாரண பெண் அவள் என்று புரிந்து போயிற்று. ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதிலும் வெளிப்படையான கருத்து, எண்ணுவதை தயங்கா முகத்தை பார்த்து சொல்லும் பேச்சு முறை, வார்த்தைகளில் ஒரு நளினம் மற்றும் நாசுக்கு என்று பொதுவாக இன்றைய இளைஞர்களிடம் இருக்கிறது என்று நான் நினைக்கும் அத்தனை நேர்மறை குணங்களையும் அவள் பிரதிபலிப்பதாக தோன்றியது. நடந்து பிளாட்ஃபாரம் கடைசிக்கு வருவதற்குள் அவளுடன் ரொம்ப வருஷம் பழகினதைப் போன்ற உணர்வை கொடுத்து விட்டாள். போதாததற்கு அவளுடைய வேலையை பற்றி பேச ஆரம்பித்ததும் அவள் முகத்தில் தெரிந்த ஒளியும் உற்சாகமும் என்னை ஆவென்று வாயை பிளக்க வைத்து அவள் சொல்வதையெல்லாம் கேட்க வைத்தது. எனக்கு தொழில்நுட்பம் பற்றியெல்லாம் ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை என்பது கூட அவளுக்கு ஒரு தடையாக இல்லை. என்ன வேலை செய்கிறாள் என்பதை விளக்கமாக எனக்கு புரியும் வகையில் விழாவாரியாகச் சொன்னாள். ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் அவள் தன் வேலையை பற்றி விவரிக்கும் போது அந்த நிறுவனம் தயாரிக்கும் மென்பொருட்கள், அது சம்பந்தமான சந்தை விவரம், உலக அரங்கில் அதன் நிலை என்று ஏகமாக விவரங்களை புள்ளி விவரங்களுடன் விவரித்தாள்.
நீ வேலை செய்வது மிகவும் பெருமையும் புகழ் வாய்ந்த நிறுவனமாயிற்றே, என்ன மனதில் ஒரே பெருமையாக இருக்குமே என்றேன். ஆமாங்க, ஆரம்பத்தில் ரொம்ப கர்வமாக கூட இருக்கும். ஆனால் எல்லாம் ஒரு மாதம்தான், இப்போ பழகி போயாச்சு. பெரிய பெயர் என்ற பிரமிப்பான உணர்வு இப்போதெல்லாம் எழுவதில்லை. ஆனால் இது போன்ற பெரிய நிறுவனங்களில் தொடர்ந்து வேலை செய்யும் போதுதான் ஏன் எப்படி அவங்க இப்படி ஒரு பேர் வாங்கினாங்கன்னு புரியுது என்றாள். அப்படியா என்று ஒரு கேலி பார்வை பார்த்தேன். அவள் தொடர்ந்தாள். இவ்வளவு தூரம் இந்த கம்பெனி ஒரு நிலையில் இருக்காங்கன்னா காரணம் இல்லாமல் இல்லை. குறிப்பாக அவங்க வேலைக்கு ஆள் எடுக்கிற விதம், அதன் பிறகு அவங்க தேவைகளை கவனித்து செயல்படுற விதம் என்று எல்லாமே முன்னுக்கு வர நினைக்கும் நிறுவனங்கள் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். நீ இவ்வளவு தூரம் புகழ் பாடுறேன்னா நிச்சயம் இதில் ஏதோ இருக்கு, கொஞ்சம் விளக்கமாக சொல்லேன். இதுன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு முழுமையான அணுகுமுறை அவங்களுடையது. வேலை செய்கிற சூழல், ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும் வேலைகள், பயிற்சிகள், இப்படி நிறைய முறைகளிலும் அவங்க ரொம்ப கவனமாக செய்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த கம்பெனி மாதிரி பெரிய இடங்கள்ல இருந்து சம்பளம் நிறைய கொடுத்தும் எங்களை மாதிரி இளைஞர்களை கவர்ந்து இழுக்க சில ஆரம்ப நிலை கம்பெனிகள் முயற்சி செய்கிறாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இங்கே எங்களுக்கு கிடைக்கும் பயிற்சியும் அனுபவமும். வெறும் பெரிய புகழ் வாய்ந்த நிறுவனம் என்று மட்டும் இல்லை, உண்மையாகவே இங்கே வேலை செய்வது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. காரணம் இங்கே இருக்கும் ஒரு சுதந்திர தன்மையும் வெகு இயல்பான வெளிப்படையான நிர்வாக மற்றும் வேலை செய்யும் சூழலும். நாங்கள் என்ன வெறும் கற்றுக்குட்டிங்க, ஆனாலும் எவ்வளவு மதிப்பு தெரியுமா? கம்பெனியின் மூத்த அதிகாரிகளுடனும் நாங்கள் எளிதாக பழக முடிகிறது. வெறும் முதல் பெயர் சொல்லி அழைக்கும் மேலோட்டமான அந்யோன்யம் மட்டும் இல்லை, எங்களை வெகுவாக மதிக்கிறாங்க, எங்கள் யோசனைகளை கேட்கிறாங்க. அதுவும் என்ன, குழந்தைக்கு லாலிபாப் கொடுப்பது போல சும்மா பாவனைக்கு அல்ல, நிஜமாவே ஆர்வத்துடன் எங்களை கலந்தாலோசித்து நாங்கள் சொல்கிற யோசனைகளும் உலகளவில் பயன்படுத்தப்படும் எங்கள் உற்பத்திகளில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இவ்வளவு பெரிய நிறுவனத்தின் செயல்பாட்டில் எங்களுக்கு ஏதோ நேரடி பங்கு இருப்பதைப் போல உணர்வினை அது கொடுக்குது எங்களுக்கு. என்ன மாதிரியான திருப்தியான உணர்வு தெரியுமா அது? கண்கள் மிளிர அவள் சொல்லும்போது நானும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னதான் பக்கம் பக்கமாக நிர்வாக இயல்புகள் பற்றி எழுதினாலும் கருத்தரங்குகள் கூடி பேசினாலும் நேரடியாக ஒரு அமைப்பில் பணியாற்றுபவர் தன் அனுபவங்கள் மூலம் சொல்லும் கருத்துக்களில் நிச்சயம் பல மடங்கு உண்மை இருக்கும். ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு என்று திறமைசாலிகளை வேட்டையாடுதல் என்று சொல்லப்படும் போச்சிங், கவர்ந்திழுக்கும் தந்திரங்கள் நிறைந்த தொழில் உலகில் இப்படி தங்களிடம் இருக்கும் திறமைசாலிகளை இனம் கண்டு தக்க வைத்து கொள்வது இன்று ஒரு முக்கியமான கலை. ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு விதத்தில் முயற்சி செய்கின்றன. பணத்தை வாரிவிட்டு சம்பளம் கொடுக்கலாம், சம்பளத்திற்கு மேல் உபரி சலுகைகள் பரிசுகள் என்றும் ஏகமாக கொடுக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட என்ன மாதிரியான திறமை இருக்கும் ஊழியருக்கு என்ன மாதிரியான பொறுப்பை கொடுக்கலாம், என்ன விதத்தில் அவருக்கு நம் நிறுவனத்தில் ஒரு அபிமானத்தை ஒன்றுதலை கொண்டு வரலாம் என்று ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்தும் நிறுவனங்கள் நிச்சயம் ஊழியர்களின் நல்லெண்ணத்தை சம்பாதிக்கும். தன் நிறுவனத்தின் மேல் உள்ள இயற்கையான அக்கறையும் அதை வெளிப்படுத்தும் விதமும் ஒரு சிறந்த ஊழியரை அடையாளம் காட்டும். இதை அளவிட சில வழிமுறைகளை பின்பற்றலாம். ஒரு ஊழியர் ஒரு வேலையில் தானாகவே காட்டும் ஆர்வம், கற்றுக்கொள்ளும் ஆர்வம், ஒரு வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம், அந்த வேலையை பற்றி தன் சக ஊழியருடன் கலந்தாலோசிக்கும் குணம், நிர்வாகத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடக்கும் குணம், மேலதிகாரிகள் சொல்லுவதை அலட்சியப்படுத்தாமல் பணியும் குணம், அதே சமயம் தனக்கு தவறு என்று படுவதை நேர்மையாக தன்மையுடன் எடுத்துச் சொல்லும் தைரியம், புது புது யோசனைகளை சிந்தித்து அவற்றை மனம் விட்டு சக ஊழியர் அல்லது குழு அங்கத்தினரிடம் விவாதிக்கும் முறை, வேலையில் அவருடைய படைப்பு திறனும் கற்பனையும் வெளிப்படும் விதம் என்று பல விதங்களில் அவர் திறமையை அடையாளம் காணலாம். ஒரு ஊழியரின் திறமையையும் என்ன செய்தால் அவர் தன் முழு உற்பத்தி திறமையை வெளிக்கொண்டு வருவார் என்று முதலில் இனம் காண வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் தனித்தன்மை உடையவர்கள், தனிப்பட்ட திறமைகள் உடையவர்கள். சம்பளமும் இதர சலுகைகளும் எத்தனைதான் இருந்தாலும் ஒரு ஊழியர் சரிவர உபயோகிக்கப்படாவிட்டால் அவர் நிச்சயம் தன் திறமை பசிக்கு ஏற்ற இடத்தை தேடத் தொடங்குவார். ஆடுகிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுகிற மாட்டை பாடி கறக்கணும். தமிழில் சொல்லும் இந்த பழமொழி வேலை செய்யும் இடத்திற்கும் பொருந்தும். யார் யாருக்கு என்ன திறமை என்று அறிந்து அதற்கேற்ப அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஊழியரிடமிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என்பது அவருக்கு தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். ஒருவருடைய நிறை குறைகள் அடையாளம் காணப்பட்டு நிறுவனத்தின் உற்பத்திக்கு ஏற்றவாறு எவ்வளவு தூரம் அவற்றை உபயோகித்துக் கொள்ள முடியும் என்பது பற்றியும் ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு வேளையில் அவ்வளவு துரிதமும் வேகமும் அவசியம் இருக்காது. ஆனால் அங்கு விரிவான நிதானமான ஆய்வுக்கு அவசியம் இருக்கலாம். மற்றொரு வேளையில் துரிதமாக செயல்படுத்துதல் அவசியமாக இருக்கலாம். இந்த வேளைகளில் இவற்றின் தேவைக்கேற்ப குணம், திறமை இருக்கும் ஊழியர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு அதில் மேலும் பயிற்சி கொடுத்து வேலையில் ஈடுபடுத்தும் போது அவர்களுக்கு தங்கள் வேலையில் ஒரு மன மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கும். தெரிந்து வினையாடல் என்ற அத்தியாயத்தில் திருவள்ளுவர் சொல்கிறார், வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். அதாவது ஒருவன் ஒரு தொழிலை செய்வதற்கு உரியவனாக இருப்பதை ஆராய்ந்த பிறகு அவனை அத்தொழிலுக்கு உரியவனாகும்படி உயர்த்த வேண்டும். மேலே என் இளம் சிநேகிதி தன் நிறுவனத்தின் புகழ் பாடுவதன் ரகசியம் இதுதான். அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறைவு பெற்றது. அத்தியாயம் இருபத்தொம்போதில் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.